கிளி Joshiyam, அந்த எலியை வச்சு Joshiyam பார்க்குறது, போய் குறி கேட்குறது, இது எல்லாமே வந்து Joshiyam போல இருந்தாலும் Joshiyam கிடையாது. கைரேகை ஜோசியம் கிடையாது. கைரேகை என்பது தனி, கைரேகை சாஸ்திரம் அது பேர். அது வந்து சமஸ்கிருதத்தில் ஹஸ்த சாஸ்திரம்னு சொல்கிறாங்க. ஆங்கிலத்தில் மனிதர்கள் எப்போ தோணுனாங்களோ, அவங்களுக்கு எப்போ சந்தேகம் வந்துச்சோ அப்போ இருந்தே இந்த ஜோசியம்ன்றது ஏதோ ஒரு ரூபத்தில் வந்துகிட்டு இருக்கு. அப்போ நியரஸ்ட் வரும்போது, இன்னுமே ரொம்ப தூரம் வரும்போது எல்லாருமே என்ன பண்ணாங்கன்னா, இது ஒரு கோர்வைக்குள்ள கொண்டு வந்து இதை ஒரு டெக்னிக்கலாக வச்சுட்டாங்க. அப்போ நம்ம பேசக்கூடிய நாடி அப்படிங்கிறது பியூரா கிரகங்களுடைய சஞ்சாரத்தையும் கிரகங்களுடைய நிலைகளை வச்சு சொல்றது. இதில் வந்து அனுமானித்தல், முன் அனுமானித்தல், எனக்குள்ள இன்டியூஷன் வருது, மேலிருந்து பச்சி பேசுது, பக்கத்தில் உட்காந்து யட்சினி பேசுதுன்றதெல்லாம் இங்கே கிடையாது. ஒரு கிரகங்கள், இந்த கிரகங்கள் இங்கே இருந்தால் யாருக்காக இருந்தாலும் அது நடக்கும். இப்போ ஒருத்தன் கஷ்டப்படுறவன்ட்ட போயிட்டு கூப்பிட்டு உனக்கு என்ன வேணும் அப்படின்னா, நான் வந்து என்ன என்னுடைய பிறவி பயனை சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லுவானா? என்ன சொல்லுவான்? எனக்கு எப்போ காசு வரும், எனக்கு எப்போ கல்யாணம் ஆகும், கஷ்டம் தீரும், எனக்கு புள்ள இல்லாமல் கஷ்டப்படுறேன், எப்போ புள்ள பிறக்கும், இந்த மாதிரி யதார்த்தமான கேள்விகள்.
ஆமா. எப்ப இந்த கஷ்டங்கள்லாம் தீரும், எப்ப நான் நல்லபடியா வாழ்வேன் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க.
இந்த யதார்த்தமான கேள்விகள் அனைத்திற்கும் ஜோசியத்தில் பதில் இருக்கு.
ம்.
மீதி பதில் கேள்விகள் இருக்கு இல்லைங்களா?
ம்.
நான் எத்தனாவது ஜென்மம், இப்போ எனக்கு அடுத்த ஜென்மம் இருக்குமா, எனக்கு எத்தனாவது பிறவி, இந்த வாழ்க்கையை நான் ஏன் வாழ்கிறேன், நான் எந்த பாவத்தினால் இதை அனுபவிக்கிறேன் அப்படின்ற கேள்விகளுக்கு ஜோசியத்தில் விடை கிடையாது. ஆனால் ஜோசிக்காரங்க இதுக்கு விடை தெரிஞ்ச மாதிரி உருட்டுவாங்க, அதெல்லாம் பொய். அதான் Joshiyam அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, நான் உங்களுக்கு புரியுற மாதிரி சொல்கிறேன். நிறைய பேர் என்ன நினைக்கிறாங்கன்னா, இப்போ என்னுடைய ஜாதகத்தை எடுத்துக்கிறேன், ரெண்டு கல்யாணம் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ என்ன செய்யறது? வாழை மரத்துக்கு போய் தாலி கட்டுறதா? இல்லைங்களா? அப்போ வாழை மரம் யார்? என் பொண்டாட்டியா? ஜாதகத்தில் 2 திருமணம் இருக்கும் அப்படின்னா அவனுக்கு நடக்கும். இன்னைக்கு காலைல வந்து கேஸ் என்னன்னா, அவங்க வந்து டிவோர்ஸில் இருக்காங்க. அந்த பெண்ணிட்ட நான் கேட்குறேன், முருகன் யாராச்சும் உங்களுக்கு தெரிஞ்சவங்க இருக்காங்கன்னா, ஆமாம் சார், எனக்கு தெரிஞ்ச ஜோசிக்காரரே முருகன் தான் அப்படின்னாங்க. அவர் என்ன சொன்னாங்க, அவர் தான் எங்கள் குடும்பத்தை பிரிச்சவர். ஆரம்பத்துலேருந்து உங்கள் வீட்டுக்காரர் இப்படி, உங்கள் வீட்டுக்காரர் இப்படின்னு சொல்லி சொல்லி என்னை நம்ப வச்சிட்டாரு. நம்மளுக்கு ஒரு குழப்பம் வரும்பொழுது அதை காசாக மாற்றுறாங்க.
Nelli bakthi நேயர்களுக்கு வணக்கம். ஏஐ டெவலப் ஆகிட்டு இருக்க இந்த டைம்ல நாடி ஜோதிடம் பத்தியும் டெக்னாலஜியோட நாடி ஜோதிடம் எப்படிலாம் இயங்கிட்டு இருக்கு அப்படின்றத பத்தியும் தான் பேச போறோம். இதை பத்தி பேசுறதுக்காக நம்ம கூட rajanadi parthiban சார் தான் இருக்காரு. வணக்கம் சார்.
வணக்கம்ங்க, நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம்.
ஜோதிடம் அப்படின்னு எடுத்துக்கிட்டாலே கிளி ஜோதிடமா இருக்கட்டும், கைரேகை வச்சு பார்க்கறதா இருக்கட்டும், இந்த மாதிரி நிறையலாம் இருக்கப்ப நாடி ஜோதிடம்னா என்ன சார், அது எப்படி பார்க்கணும்?
ஓகே, பேசிக்லேருந்தே வந்துடலாம்.
Okay sir.
கிளி Joshiyam, இப்போ இந்த எலியை வச்சு Joshiyam பார்க்குறது, அப்புறம் இந்த கரடியெல்லாம் வச்சு தாயத்தெல்லாம் கொடுப்பாங்க, அது ஒரு Joshiyam.
ஆமாம்
அப்புறமா வந்து காடுகளை போட்டு பார்க்குறது. நீங்கள் ஏதாச்சும் வீட்டில் முடிவெடுக்கணும்னா குழந்தைகளை கூப்பிட்டு பேப்பரில் எழுதி குலுக்கி போட்டு பார்க்குறது, போய் குறி கேட்குறது, இது எல்லாமே வந்து Joshiyam போல இருந்தாலும் Joshiyam கிடையாது.
ஆமாம்
இப்போ கைரேகைன்னு சொன்னீங்க, கைரேகை ஜோதிடம்னு போட்டு வச்சுருப்பாங்க போர்டு இல்லைங்களா?
ஆமாம் சார்.
கைரேகை ஜோதிடம் கிடையாது.
ம்
கைரேகை என்பது தனி, கைரேகை சாஸ்திரம் அது பேர். அது வந்து சமஸ்கிருதத்தில் ஹஸ்த சாஸ்திரம்னு சொல்கிறாங்க. ஆங்கிலத்தில் பால் மிஸ்ட்ரின்னு சொல்லுவாங்க. இப்போ இங்கிலீஷில் வந்து ஜோசியத்தை என்ன சொல்லுவாங்கன்னா அஸ்ட்ராலஜின்னு சொல்லுவாங்க. இப்போ அஸ்ட்ராலஜி வேறு, பால் மிஸ்ட்ரி வேறு.
கைரேகை வேறு, Joshiyam வேறு. ஓகேங்களா? அப்போ எல்லாமே ஒரே விஷயத்தை சொல்லுது.
ஓகே சார்.
என்ன சொல்லுது அப்படின்னா, நாளைக்கு நான் முடிவெடுக்கக்கூடிய விஷயங்களை தைரியமாக எடுப்பதற்கு ஏதோ ஒரு சொல்லக்கூடிய ஒரு லீடு கொடுக்கக்கூடிய ஒரு துறைன்றதுனால எல்லாத்தையும் ஒன்றாவே ஜோசிக்காரங்களையும் கிளி ஜோசிக்காரனையும் கரடி ஜோசிக்காரனையும் எலி வச்சு Joshiyam எல்லாத்தையும் ஒன்றாவே பார்ப்பாங்க மக்கள். ஏன்னா எல்லாருக்கும் ஒரே விஷயம் தானே தேவை. இப்போ எந்த எவன்ட்ட போனாலும் நான் நாளைக்கு என்ன செய்யலாம், அடுத்து நான் என்ன ஸ்டெப் எடுக்கலாம், என் வாழ்க்கை எப்படி போகும்னு தான் கேட்க போகிறாங்க.
ஆமாம்.
இதில் என்னென்னா, இப்போ ஒரு கிளி ஜோசியத்தில் போயிட்டு இப்போ நீங்கள் ஒரு முடிவு எடுக்க போகிறீங்க, நாளைக்கு நல்ல காரியம் நடக்குமா இல்லைங்களா, நான் போகக்கூடிய வாழ்க்கை சரியாக இருக்குமா அப்படின்னு கேட்கலாம்.
ம். ஆ.
எனக்கு வரக்கூடிய மனைவி எப்படி இருப்பாங்க, நான் என்ன எக்ஸாமில் நீட் எக்ஸாமில் பாஸ் பண்ணுவேன்னா, இது மாதிரி உங்களுடைய லைஃப்பை பற்றிய ஒரு புக்கு படித்த மாதிரி அவங்க சொல்ல மாட்டாங்க. கைரேகையிலையுமே வந்து இன்னுமே வந்து அதுக்கான ஃபுல்ஃபில்னஸ் வரல. கைரேகையை பற்றி நம்ம பேசலாம், சொல்கிறேன் நான் அது எப்படின்றத.
ஓகே.
அப்போ கைரேகைகளை முழுசாக அவங்களால கண்டுபிடிக்க முடியாது. அப்போ முழுமையாக அது மட்டும் இல்லாமல் நானும் Joshiyam பார்க்குறேன், நீங்கள் நம்ம ரெண்டு பேரும் ஜோசியர்னு வச்சுக்கோங்களேன். இப்போ நீங்கள் உங்கள்கிட்ட ஒரு ஜோசி ஜாதகர் பற்றிட்டு வராரு, அவருக்கு நம்ம ரெண்டு பேரும் ஒரே மெத்தடை பயன்படுத்தினாலும் உங்கள் இஷ்டத்துக்கு நீங்கள் பலன் சொல்லலாம்.
ம்.
குறி சொல்கிறதா இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், வராரு அவர், நீங்கள் உங்கள் இஷ்டத்துக்கு நடக்கும் நடக்காதுன்னு உங்கள் இஷ்டத்துக்கு சொல்லலாம். நானும் குறி சொல்கிறேன் அப்படின்னா நானும் சொல்லலாம். ஆனால் ஜோசியம்னு வரும்போது அது ஒரு லாஜிக்குள்ளே இருக்கிறதுனால அந்த லாஜிக்கை உடச்சிட்டு என்னாலையும் பேச முடியும், உங்களாலையும் பேச முடியாது. அப்போ ஜோசிக்காரங்க கிரகங்களை பயன்படுத்தி சொல்வதால் இந்த கிரகங்கள் இந்த கிரகங்கள் இங்கங்கே இருக்கிறதுனால இந்த பலன்கள் நடக்கும்னு சொல்லும்போது எதிர்கூறல் துறை வந்து நம்ம நினைக்கிற மாதிரி இது ஒரு 200 வருஷமாவோ 300 வருஷமாவோ இல்லை 6000 வருஷமாக இந்த சமூகத்தோட ட்ராவல் ஆகிட்டே வருது. அதுக்கு முன்னாலே மனிதர்கள் எப்போ தோணுனாங்களோ அவங்களுக்கு எப்போ சந்தேகம் வந்துச்சோ அப்போ இருந்தே இந்த ஜோசியம்ன்றது ஏதோ ஒரு ரூபத்தில் வந்துக்கிட்டு இருக்குது. அப்போ நியரஸ்ட் வரும்போது இன்னுமே ரொம்ப தூரம் வரும்போது எல்லாருமே என்ன பண்ணாங்கன்னா இது ஒரு கோர்வைக்குள்ள கொண்டு வந்து இது ஒரு டெக்னிக்கலாக வச்சுட்டாங்க. அப்போ Joshiyam என்பது, jothidam என்பது, அஸ்ட்ராலஜி என்பது, ஜோதிஷம் அப்படின்ற வார்த்தை தான் சமஸ்கிருத வார்த்தை. தமிழில் ஜோதிடம்ன்ற வார்த்தையே கிடையாது, அது இவங்களா வச்சுக்கிட்டது.
ஆமாம்.
சமஸ்கிருதத்தில் ஜோதிஷம், தமிழ் படுத்தும் பொழுது அது நாடின்னு தமிழ் படுத்துகிறாங்க. ஓகேங்களா? நாடி என்றால் வைப்புன்னு அர்த்தம், துடிப்புன்னு அர்த்தம். அதனால் கையில் இந்த இடத்துல நாடி பார்ப்பாங்க, துடிப்பு தான் பார்ப்பாங்க. இப்போ நாடினா துடிப்பு. இப்போ உதாரணத்துக்கு இப்போ ஜோதி அப்படின்னு என்ன அர்த்தம்? ஜோதினா நம்ம கோயிலில் எழுத்துற விளக்கு அல்லது லைட்டு, ஒளி, பிரகாசம் அப்படின்னு சொல்கிறாங்க.
எனக்கு விளக்குன்னு சொல்லி சொல்லுவாங்க. அந்த ஒளி, அந்த பிரகாசம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க.
அப்போ பிரகாசம் அப்படின்னா டெக்னிக்கலாக அது என்னன்னு நீங்கள் கூகுளில் சர்ச் பண்ணி பாருங்கள், வியூவர்ஸ் கூட சர்ச் பண்ணி பாருங்கள், What is light அப்படின்னு பாருங்கள்.
ம். ம்.
ஆனால் வெளிச்சம் என்றால் என்ன, ஒளி என்றால் என்ன அப்படின்னு சொல்லி கூகுள் பண்ணி பாருங்கள். இல்லாட்டினா நீங்கள் வந்து சயின்ஸில் போய் படிங்க, என்ன சொல்லியிருப்பாங்க அப்படின்னா கண்களால் உணரப்படக்கூடிய மின்காந்த அலைவரிசை, அது பேர் தான் ஒளி.
ம்.
அப்போ எல்லாமே ஒரு மாதிரி வேவ்லேயே இருக்குது, ஒரு ஒரு அலைவரிசையாகவே இருக்குது. அந்த அலைவரிசையில் ஐஆர் எனப்படக்கூடிய இன்ஃப்ரா ரெட், அதாவது வந்துங்க அகச்சிவப்பு கதிர்கள்னு சொல்கிறாங்க. அடுத்து புற ஊதா கதிர்கள், அல்ட்ரா வயலட் ரே. அப்போ அகச்சு ஐஆர்லேருந்து யூவி வரைக்கும் இருக்கக்கூடிய அந்த பேண்டில் இருக்கிறத நம்ம கண்களுக்கு ஃபீல் ஆகும். அதுக்கு மேலே போயிடுச்சுன்னா கண்ணால் என்ன செய்ய முடியாதுங்க, உணர முடியாது.
உணர முடியாது.
அப்போ கண்களுக்கு தெரிந்தவரை இருக்கக்கூடிய அந்த அந்த பவுண்டரிக்குள்ள இருக்கக்கூடிய வைப்ரேஷனை லைட்டுன்னு சொல்கிறோம். அதை தாண்டி இருக்கிறத நம்ம ஜோதின்னு சொல்கிறோம். அப்போ ஜோதி அப்படிங்கிறது வைப்பு, மொத்த வைப்பை புரிஞ்சுக்கிறது தான் ஜோதி. அப்போ ஜோதியை பற்றி பேசக்கூடிய ஜோதி இசம். இப்போ சோசியலிசம், கம்யூனிசம் இப்போ கேள்விப்படுறீங்களா? அது இசம்னா வந்து இயல்னு அர்த்தம். அப்போ ஜோதி இயல், அப்போ jothidam, அப்படி ஜோதிடம்ன்ற வார்த்தை இல்லை. அப்போ தமிழில் வரும்போது நாடின்ற வார்த்தை வந்து துடிப்பு அப்படின்றதுனால அதை வந்து நம்ம ஜோசியத்துக்கு தமிழ் பேர் நாடின்னு வச்சிருக்கிறாங்க. இப்போ ஜோதிஷம் நாடி ரெண்டும் ஒன்று தான், வேற வேற லாங்குவேஜ். அப்போ நம்ம பேசக்கூடிய நாடி அப்படிங்கிறது பியூரா கிரகங்களுடைய சஞ்சாரத்தையும் கிரகங்களுடைய நிலைகளை வச்சு சொல்றது. இதில் வந்து அனுமானித்தல், முன் அனுமானித்தல், எனக்குள்ள இன்டியூஷன் வருது, மேலேருந்து பச்சி பேசுது, பக்கத்தில் உட்காந்து யட்சினி பேசுதுன்றதெல்லாம் இங்கே கிடையாது.
ஓகே.
ஒரு கிரகங்கள், இந்த கிரகங்கள் இங்கே இருந்தால் யாருக்காக இருந்தாலும் அது நடக்கும் அப்படின்றது இதை அனுமானித்து சொல்கிறோம் நம்ம.
இப்ப ராஜநாடி நாடி ஜோதிடம்னா என்ன சார்? ரெண்டும் ஒண்ணா இல்ல வெவ்வேறையா சார்?
நாடிங்கிறது நான் சொன்னது மாதிரி கிரகங்களை பயன்படுத்தக்கூடிய துறை.
ம்.
நான் யூனிக்காக நான் ரெடி பண்ணி வச்சிருக்கிறதுனால எங்கள் தாத்தா பேர் ராஜா கோபால், அவர் எனக்கு சொல்லி கொடுத்து நான் டெவலப் பண்ணதுனால என்கிட்ட ஒரு 3000-4000 ஸ்டூடெண்ட் படிக்கிறாங்க. அவங்களுக்கு பேர் வைக்காம எப்படி நான் மெத்தட் சொல்லி தரேன், அப்போ ஏதாச்சும் ஒரு பேர் வைக்கின்றதுனால ராஜநாடி அப்படின்னு சொல்லி சொல்லி கொடுத்துருக்கேன். இது வந்து பாரம்பரியத்திலேருந்து வந்தது தான், வேடிக் அஸ்ட்ராலேருந்து வந்தது தான். எதை எதை பயன்படுத்தணும், எதை எதை பயன்படுத்தக்கூடாது அப்படிங்கிறதெல்லாம் ஃபில்டர் பண்ணி ஈஸியாக கற்றுக்கிறதுக்கு ரெடி பண்ணி நான் அதை ஒரு சிலபஸ் மாதிரி மாற்றி சொல்லி கொடுத்துக்கிட்டு இருக்கேன். இப்போ நிறைய பேர் ஒரு 500-600 தொழில்முறை ஜோசியர்கள் ராஜநாடியில் தமிழ்நாடு ஃபுல்லாக உலகம் ஃபுல்லாக இருக்கிறாங்க.
Okay okay sir. இப்ப ஒரு நாடி ஜோதிடம் மூலியமா ஒரு மனிதனோட பிறப்புல இருந்து இறப்பு வரைக்கும் கூற முடியுமா சார்? இல்ல
கண்டிப்பாக சொல்லலாங்க. ஆனால் வந்து நீங்கள் நினைக்கிற மாதிரி நிறைய பேர் என்னன்னா அந்த கர்மா, குர்மா, தியரி, வினை, முன்ஜென்மம், பின்ஜென்மம், அதை கொண்டு போய் அப்படியே மெதுவாக என்ன செய்வாங்கன்னா மித்தாலஜிக்குள்ளே ஒரு மாதிரி அமானுஷத்துக்குள்ளே கொண்டு போய் ஜோசியத்தை நுழைச்சி நாங்களாம் அதை பூசாரி வேலை மாதிரி கொண்டு வருவாங்க. அப்படிலாம் ஒன்றும் கிடையாது. யதார்த்தமாக உங்கள் வாழ்க்கைக்கு என்ன தேவை, என்னுடைய வாழ்க்கைக்கு என்ன தேவை, பொதுவாக மக்களுக்கு என்ன தேவை, என்ன குறைகள் இருக்கும், என்ன கேள்விகள் இருக்குன்றது இருக்கு இல்லைங்களா? இப்போ ஒருத்தன் கஷ்டப்படுறவன்ட்ட போயிட்டு கூப்பிட்டு உனக்கு என்ன வேணும் அப்படின்னா நான் வந்து என்ன என்னுடைய பிறவி பயனை சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லுவானா?
ஆமா
என்ன சொல்லுவான்? எனக்கு எப்போ காசு வரும், எனக்கு எப்போ கல்யாணம் ஆகும், கஷ்டம் தீரும், எனக்கு புள்ள இல்லாமல் கஷ்டப்படுறேன், எப்போ புள்ள பிறக்கும், இந்த மாதிரி யதார்த்தமான கேள்விகள்.
ஆமா. எப்ப இந்த கஷ்டங்கள்லாம் தீரும், எப்ப நான் நல்லபடியா வாழ்வேன் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க.
இந்த யதார்த்தமான கேள்விகள் அனைத்திற்கும் ஜோசியத்தில் பதில் இருக்கு.
ம்.
மீதி பதில் கேள்விகள் இருக்கு இல்லைங்களா?
ஆ.
நான் எத்தனாவது ஜென்மம், இப்போ எனக்கு அடுத்த ஜென்மம் இருக்குமா, எனக்கு எத்தனாவது பிறவி, இந்த வாழ்க்கையை நான் ஏன் வாழ்கிறேன், நான் எந்த பாவத்தினால் இதை அனுபவிக்கிறேன் அப்படின்ற கேள்விகளுக்கு ஜோசியத்தில் விடை கிடையாது. ஆனால் ஜோசிக்காரங்க இதுக்கு விடை தெரிஞ்ச மாதிரி உருட்டுவாங்க, அதெல்லாம் பொய். அதெல்லாம் அப்போ கர்மா கிர்மா தியரி ஏரி இந்த மாதிரி எல்லாமே பொய். ஒருவேளை நீங்கள் கர்மா நம்பிக்கை அந்த மாதிரி நம்பிக்கைகள் இருக்குன்னா நீங்கள் என்ன செய்யணும், ஜோசியத்தை நம்பாமல் யாரை நம்பணுங்க? இறைவனை நம்பணும். இறைவனை நம்பினா நீங்கள் ஜோசியத்தை நம்ப தேவையில்லை இல்லைங்களா? Joshiyam அப்படிங்கிறது என்ன அப்படின்னா நான் உங்களுக்கு புரியுற மாதிரி சொல்கிறேன். நிறைய பேர் என்ன நினைக்கிறாங்கன்னா, இப்போ என்னுடைய ஜாதகத்தை எடுத்துக்கிறேன், என்னுடைய ஜாதகத்தை எடுக்கிறேன், எனக்கு 2 கல்யாணம் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ என்ன செய்யறது? வாழை மரத்துக்கு போய் தாலி கட்டுறதா இல்லைங்களா? அப்போ வாழை மரம் யார், என் பொண்டாட்டியா அப்படின்னு கேள்வி எல்லாம் இருக்கு இல்லைங்களா?
ஆமா.
அது மாதிரி கிராஸ் ட்ராக்லாம் அங்கே எடுக்க முடியாது. ஜாதகத்தில் 2 திருமணம் இருக்கும் அப்படின்னா அவனுக்கு நடக்கும். அப்போ இதை தெரிஞ்சுக்கிறது தான் Joshiyam, ஓகேங்களா? இதை மாற்றவே முடியாது. அப்போ ஜோசிக்காரங்க என்ன செய்கிறாங்கன்னா, இது மாதிரி குழப்பத்தில் வர மக்களுக்கு நான் மாற்றி தரேன் அப்படின்னு சொல்லி பிடிக்கிறாங்க.
ம்.
அப்போ என்ன செய்கிறாங்கன்னா, ஜோசியத்தையும் ஆன்மீகத்தையும் எங்கேயாச்சும் ஒரு இடத்துல கொண்டு போய் முடிச்சு போட்டு விட்றாங்க.
இப்ப இதுக்காக பரிகாரங்களும் சொல்றாங்க இல்லையா சார்?
அது நீங்கள் பரிகாரம்னு ஆரம்பிக்கிறப்ப சொல்ல அது ஒரு டுபாக்கு ஒரு டூப்புன்னு அர்த்தம்.
இந்த மாதிரிலாம் செஞ்சா நடக்கும்.
பரிகாரங்கிறது வாழ்க்கையில் எங்கேயும் கிடையாது. ராமாயணத்தில் ராமர் இருந்தார் இல்லைங்களா? ராமர் வந்து அந்த பட்டாபிஷேகத்துக்கு நாள் குறிக்கிறாங்க.
ஆமா. ம்.
நாள் குறித்து ஊரே வந்து திருவிழா கோலம் போணுது. அவங்கவுங்க வீட்டில் வந்து எல்லாத்தையும் ஸ்வீட்லாம் சொல்கிறாங்க, முறுக்கெல்லாம் சொல்கிறாங்க, பிள்ளைகளுக்கெல்லாம் ட்ரெஸ் எல்லாம் போட்டு விட்றாங்க. அடுத்த நாள் ராமர் வந்து முடிசூட்டு விழா, அவர் நாளைக்கு வந்து அரசராக போகிறாரு.
ம்.
அப்படிங்கிறப்ப ஏதோ ஒரு கேரக்டர் உள்ளே வந்து அவங்க அப்பாட்ட போயிட்டு நான் உனக்கு கொடுத்த சத்தியம் ஞாபகம் இருக்கா, ராமனை வந்து காட்டுக்கு அனுப்பிச்சுடுன்னு சொல்லுது. அப்புறம் தசரதர் என்ன செய்கிறாருன்னா ராமர் காட்டுக்கு அனுப்பிச்சுட்டு நெஞ்சை பிடிச்சி செத்து போயிடுறாரு. இப்போ ராமர் என்ன செய்கிறாருன்னா சீதா தேவியோட தேரில் ஏறி எங்கே கிளம்புறாருன்னா காட்டுக்கு போகிறார், வனவாசம் கிளம்புறாரு.
ம். ஆமா, வனவாசம் சார்.
சரிங்களா? அவ வனவாசம் போகிற ராமருக்கு பரிகாரம் செய்ய தெரியாதா? நான் கேட்குறது சரிதானே? அவள் முதல் யுகத்தில் வசிஷ்டர் தான் ஜோசியத்தினுடைய பிதாமகனே அவர் தான்.
கரெக்ட் தான் சார். ம்.
அப்போ அவர் ஏன் இப்போ பரிகாரத்தை பண்ணி வைக்கல இல்லைங்களா? அப்புறம் இப்போ காட்டுக்கு போகிறாங்க, பஞ்சாயத்து நடக்குது. அப்போ சீதா தேவியை எத்தனை வருஷமாக அவர் பிரிஞ்சிருக்கிறாரு? யாரும் ராவணனை தூக்கிட்டு போயிடுறான் இல்லைங்களா?
ஆமா.
அப்போ ராமன் உடனே என்ன செஞ்சுருக்கணும்? மெசேஜ் யாருக்கு போட்டிருக்கணும்? வசிஷ்டருக்கு போட்டிருக்கணும். ஐயா இப்போ தூக்கிட்டு போயிட்டாங்க, ஒரு பரிகாரம் செய்யுங்கன்னா செஞ்சுருக்கலாம். எதுக்கு இவ்வளோ பெரிய போர் நடக்கணும்? எத்தனை அனுமாரெல்லாம் போய் எதுக்கு பாலம் கட்டணும்? அப்போ ஒரு சின்ன பரிகாரம், ஒரு ஏதாச்சும் ராசிகளை போட்டோம் டப்புன்னு சீதா வந்துட்டாங்கன்னு இருக்கலாம் இல்லைங்களா?
ம்.
அப்படியே சீதா தேவியும் வந்துட்டாங்க ஏதோ போராடி. அப்புறமா வந்து இங்கே வராங்க, நாட்டில் திருப்பி பட்டாபிஷேகம் பண்ணி சீதா தேவி வந்து கன்சீவ் ஆகுறாங்க. சீதா தேவி என்ன சொல்கிறாங்கன்னா, எனக்கு அந்த காட்டினுடைய சூழலை குழந்தை பெற்றுக்கணும் அப்படின்னு ஆசைப்படுறாங்க. திருப்பி காட்டுக்கு போகிறாங்க, எல்லாம் பண்ணிட்டு திருப்பி வரும்பொழுது இவங்களுக்குள்ள ஒரு கான்ட்ரவர்சி ஆகுது. எதுக்கு சீதாதேவி கோச்சிட்டு போகிறாங்க? அப்போ இறைவனுடைய அவதார புருஷனாக இருந்த ராமனுடைய வாழ்க்கைக்குள்ளேயே விதிதானே நடந்துச்சு.
ஆமா சார்.
அப்போ நம்மளுக்கு மட்டும் எப்படி எல்லாத்துக்கும் ஒரு சின்ன தகுடோ ரெண்டு ரிப்பனை வெட்டி போட்டால் எப்படி வாழ்க்கை மாறும்? அது என்னன்னா நம்மளுக்கு ஆர்வம் இருக்குது வாழ்க்கையை மாற்றுறதுல. இப்போ நான் ஒரு 40,000 சம்பளம் வாங்குறேன்னு வச்சுக்கோங்களேன். நான் என்ன செஞ்சால் 40 லட்ச ரூபா மாதம் சம்பாதிக்க முடியும்? ஐடியா சொல்லுங்கள்.
என்ன செஞ்சாங்க?
என்ன செஞ்சால் சொல்லுங்கள், ஐடியா சொல்லுங்கள். என்ன செஞ்சால் செய்ய முடியும்?
ஹார்ட் ஒர்க்.
நான் கேட்குறது இப்போ 4 லட்ச ரூபா சம்பாதிக்கிறேன், 40,000 சம்பாதிக்கிறேன்.
ம்.
நான் ஒரு 4 லட்ச ரூபா மாதம் சம்பாதிக்கணும்னு எனக்கு ஆசை இருக்குது. எல்லாருக்கும் ஆசை இருக்குல்ல, உங்களுக்கு இருக்குது, எனக்கு இருக்குது.
ஆமா, இருக்கு சார்.
சரி, இது ஈஸியாக இதுக்கு எவனாச்சும் பரிகாரம் சொல்லிக்கிறானா?
இல்ல.
சேலரி இன்க்ரிமெண்ட்டுக்கு பரிகாரம் சொல்லி அந்த ஜோசிகாரன் போர்டு போட்டிருக்கானா?
இல்ல.
இதெல்லாம் நடக்காதுன்னு தெரியும் இல்லைங்களா? அடுத்த மாதமே ரிசல்ட் கிடச்சிரும், இவங்களை போட்டு தாளிச்சிருந்தேன்.
ஆனா நம்ப வைக்கிறதுக்காக நிறைய பொய்கள்லாம் சொல்றாங்களே சார்.
நம்ப வைக்கிறதுக்காக நாங்கள் இப்போ ஒருத்தர் கல்யாணம் ஆகி குழந்தை இல்லைன்னு போகிறாரு.
ம்.
அவர் ட்ரீட்மெண்ட் பண்ணுவாரா பண்ண மாட்டாரா?
பண்ணுவாங்க.
ட்ரீட்மெண்ட்டும் பண்ணுவார். அந்த பக்கம் ஐவிஎஃப்ல ட்ரை பண்ணுவார். ஏன்னா பிசிஓடி பிரச்சனை இருக்கும், வைப்ரேட், அதுக்கு ட்ரீட்மெண்ட் எடுப்பார்.
ஆமா.
இவருக்கு மோட்டாலிட்டி பிரச்சனை இருக்கும், செமன் கவுண்டில் பிரச்சனை இருக்கும், எல்லாத்துக்கும் ட்ரீட்மெண்ட் எடுப்பார். ஜோசிகாரர் போய் பார்ப்பார். ஜோசியர் போய் எங்கேயாச்சும் விளக்கத்தை சொல்லுவார். விளக்கத்தினா புள்ள பிறந்துடும். பிள்ளை பிறந்ததுக்கு காரணம் என்னது?
அவரு ஆமா, ட்ரீட்மெண்ட் எடுத்து.
ட்ரீட்மெண்ட் எடுத்தது. அப்போ ட்ரீட்மெண்ட்டே எடுக்க மாட்டேன் நான், வீம்புக்கு சும்மாவே உட்காந்துருப்பேன்.
ஆனா அத நம்ப மாட்டாங்கல்ல சார். நான் ஜோதிடரை பார்த்தேன்.
இல்லைங்க, நான் சொல்கிறது மக்கள் நம்புறதுக்கு காரணம் இதுதான்.
ம்.
அப்போ யதார்த்தமாக நான் என்ன கேட்குறேன்னா, மக்கள் எதுக்கு எதுக்கெல்லாம் பரிகாரம் பண்ணுறாங்கன்னா, குழந்தை பிறக்கிறதுக்கு பரிகாரம் பண்ணுறாங்க, கல்யாணம் ஆகாதுக்கு பரிகாரம் பண்ணுறாங்க, சொத்து சேர்க்கறதுக்கு பரிகாரம் பண்ணுறாங்க, கடனுக்கு பரிகாரம் பண்ணுறாங்க.
ஆமா.
எவனாச்சும் எனக்கு ஒரு 4 ஃப்ளைட் வேணும் பரிகாரம் பண்ணியிருக்கானா?
இல்ல சார்.
எனக்கு வேணா அப்படி பரிகாரம் பண்ணி தரதான் சொல்ல சொல்லுங்கள். ஒரு 4 ஃப்ளைட் வாங்குறதுக்கு பரிகாரம் பண்ணி கொடு இல்லைங்களா? ஒருத்தர் 60 கோடி ரூபா கடன் இருக்குது சார், பரிகாரம் சொல்லுங்கிறார். 60 கோடி ரூபாய்க்கு உனக்கு வழி சொல்றதுக்கு நான் ஏன்டா உனக்கு பலன் சொல்லியிருக்கேன் நான் கேட்டேன் அந்த ஆள்கிட்ட. அதுக்கப்புறம் அந்த ஆள் பேசவே இல்லை. இப்போ என்னன்னா மக்கள் ஆர்வத்தில் இருக்கிறாங்க, எதையுமே ஈஸியாக போய் ரீச் பண்ணணும்னு நினைக்கிறாங்க. அப்போ 40,000 சம்பளம் வாங்குறவன் 4 லட்ச ரூபா சம்பளம் வாங்கவே முடியாது.
ஆமா.
அதில் வந்து லட்சத்தில் ஒருத்தன், கோடியில் ஒருத்தன் தான் வந்து என்ன செய்வான்னா, திடீர்னு ஒருத்தனுக்கு லைஃப் இன்க்ரீஸ் ஆகி ஒரு மாதிரி மாறி அவன் 4 லட்ச ரூபாய்க்கு போவான்.
அது
மீதி எல்லா பேரும் 40லேருந்து 44,000 ரூபா போகலாம். ஓட்டி ஈட்டி பார்த்தா 48,000 ரூபா போகலாம். அப்போ மக்களுக்கு பார்க்கும்பொழுது என்ன சொல்கிறாரு ஒரு ஜோசிக்காரரு, பீரோக்குள்ளே பர்சுக்குள்ளே கிராம்பு போடுங்க, நூடுல்ஸ் மசாலா வாங்கி பர்சுக்குள்ளே வச்சுக்கோங்க, ஆமாம் பிரியாணியில் போடுறதெல்லாம் பர்ஸில் போடுங்கன்னு சொல்லுவான் ஒருத்தன் இல்லைங்களா?
ஆமா. கிராமம் மட்டும் இல்ல சார், இன்னும் நிறையெல்லாம் சொல்லுவாங்க. எங்க வீட்லயே அது.
உங்களுக்கு சம்பாதிக்கிறதுக்கு ஓட்டி பார்க்க தேவையில்லை, போய் எதுவும் புதுசாக கற்றுக்க தேவையில்லை, எதையும் நீங்கள் வந்து அப்டேட் பண்ண தேவையில்லை. பிரியாணி மசாலா மட்டும் ஒரு காக்குள்ளே வாங்கிட்டு காக்குறா வாங்கிட்டு டெய்லி புதுசு புதுசாக போட்டுக்கிட்டு வந்தால் என்ன ஆயிருங்க, காசு வந்துடுன்றப்ப மக்களுக்கு என்ன ஈஸியாக இருக்கு இல்லையா?
ஆமா.
சரி செஞ்சு பார்த்துருவோமே. ஒருத்தன் நரக வேதனை இருக்கலாம்.
ம்.
ஒரு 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 2 குழந்தை இருக்குது, குழந்தைக்கு வேக்சின் போட்டுற குழந்தை ஒரு வயசு, இன்னொரு பையனுக்கு வந்து இப்போ தான் ஸ்கூலில் சேர்க்குற வயசு, அவங்க ஒய்ஃபுக்கு ஏதோ ஒரு உடம்பு பிரச்சனை, அவங்க அம்மாவுக்கு கேன்சர். இந்த கண்டிஷனில் ஒருத்தன் நார்மலாக வேலைக்கு போயிட்டு இருக்கான். திடீர்னு அவனுக்கு வேலை பறி போயிடுது. அவன் என்ன செய்வான்?
ம். ரொம்ப டிப்ரெஷன் ஆகி என்ன பண்றதுனே தெரியாம ஒரு முழிச்சிட்டு இருப்பாங்க.
ரொம்ப ரொம்ப டிப்ரெஷன் ஆகி என்ன செய்வான்? ஒன்றும் செய்ய மாட்டான். தெரியாமல் ஜோசியிட்ட போவான்.
ம்.
அவன் ஜோசியர் போகிறப்ப 2000 ரூபாய்க்கு பரிகாரம் சொல்கிறாருன்னா அவன் என்னென்னமோ செஞ்சு பார்த்தானே ஜோசிட்டு போகிறான்.
ம்.
வேலை டிஸ்மிஸ் ஆன அன்னைக்கே போக போகிறதில்ல. அவன் 1.5 வருஷம் 2 வருஷம் போராடி எல்லா லோல் பட்டு கடைசியாக வந்து எல்லாத்தையும் முயற்சி செஞ்சுக்கிட்டே ஜோசிக்காரனையுமே பார்க்குறான்.
ஆமா.
ஜோசிக்காரே ஒரு பரிகாரம் சொல்கிறான், 2500 ரூபாய்க்கு பரிகாரம் சொல்கிறான். அப்போ என்ன செய்வான்னா இவனுக்கு நம்பிக்கை இருக்காதுதான், இது பிற சரியாகும்னு சொல்லி அவனுக்குள்ள 1000 கேள்வி வரத்தான் செய்யும். இருந்தாலும் அது 2000 ரூபா தானே, அதையும் செஞ்சு பார்த்துருவோம், ஏதாச்சும் ஒன்று நடந்துட்டா சந்தோஷம் தானன்ற ஒரு அந்த அந்த ஒரு அவனுக்கு இயலாமைங்க இல்லைங்களா? அவன் வந்து ஒரு ஒரு சூசைடு பாயிண்ட்ல அவனை கையை பிடிச்சி நிப்பாட்டின மாதிரி நிப்பாட்டி வச்சிருக்கோம் நம்ம வாழ்க்கையில்.
ஆமா.
கொஞ்சம் சிலிப்பான குடும்பத்தோட அவன் சாவத்தான் செய்யணும். அந்த கண்டிஷனில் இருக்கிறவன்ட்ட போயிட்டு நீங்கள் 10,000 ரூபா சொன்னீங்க அப்படின்னா, இப்போ எனக்கு தெரிஞ்சு திருப்பூர் பெல்ட்டு, கொங்கு பெல்ட்டு இதெல்லாம் என்ன செய்கிறாங்கன்னா, மனைவி போகும்போது உங்கள் வீட்டுக்காரருக்கு வேற ஒரு உறவு இருக்குது இல்லைங்களா, அது தெரியாமல் இருக்கணும், யாருக்கும் தெரியாமல் இருக்குது. நான் ஒரு தகுடு எழுதி தரேன் 40,000 ரூபா, யாருக்கும் தெரியாமல் காசை கொண்டு வந்து கூட நான் தகுடு தரேன், பல தலாணிகளை வச்சு தகுத்துங்க அப்படின்றப்ப இவங்களுக்கு ஒரு 2 நாள் என்ன பண்ணுவாங்கன்னா யோசிச்சு பார்ப்பாங்க, நம்ம வீட்டுக்காரர் தங்கமானவர், ஏன் நம்மள்ட்ட தான் பேசுகிறாரு அப்படின்னுவாங்க.
இந்த மாதிரினா ஈஸியா ஏமாந்துருவாங்க மக்கள். அதனால.
அவர் ஏதாச்சும் வேலை விஷயமா ஃபோன் எடுத்துகிட்டு வெளியே போயிருப்பார். அப்போ ஜோசிக்காரன் சொன்னது உண்மைதான் போல இருக்குது இல்லைங்களா? அவர் பாவம் சீரியஸாகவே ஃபோன் எடுத்துகிட்டு சாப்பிட்டு சிக்னல் கிடைக்காம தூக்கிட்டு வெளியே போயிருப்பார். ஓகே, ஜோசிக்காரன் சொன்னது கரெக்டு தான், ஏதோ ரூட் ஓடுது போல இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இந்த அம்மாவுக்கு ஒரு மாதிரி பத பதனம். அடுத்த நாள் ஜோசிக்காரன் போய் சொன்னேன், அவன் இன்னும் கொஞ்சம் ப்ரூஃப் சொன்னான். இன்னைக்கு காலையில் வந்த கேஸ், இன்னைக்கு காலையில் வந்த கேஸ் என்னன்னா, அவங்க வந்து டிவோர்ஸில் இருக்காங்க.
ம்.
அப்போ சாரி, அவங்க வந்து டிவோர்ஸ், ஆமாம் டிவோர்ஸ் ஆயிருச்சு. அந்த பெண்ணிட்ட நான் கேட்குறேன், முருகன் யாராச்சும் உங்களுக்கு தெரிஞ்சவங்க இருக்காங்கன்னே. ஆமாம் சார், எனக்கு தெரிஞ்ச ஜோசிக்காரரே முருகன் தான் அப்படின்னாங்க. அவர் என்ன சொன்னார், அவர் தான் எங்கள் குடும்பத்தை பிரிச்சவர்.
ஐயோ.
ஆரம்பத்துலேருந்து உங்கள் வீட்டுக்காரர் இப்படி, உங்கள் வீட்டுக்காரர் இப்படின்னு சொல்லி சொல்லி என்னை நம்ப வச்சிட்டாரு. இப்போ எங்கள் வீட்டுக்காரர்கிட்ட முகம் கொடுத்து பேச போல டிவோர்ஸ் ஆயிடுச்சு, நான் திருப்பி கூட பேசலாம்னு. அப்போ என்னன்னா, நம்மளுக்கு ஒரு குழப்பம் வரும்பொழுது அதை காசாக மாற்றுறாங்க இல்லைங்களா? இதுதான் அங்கே பரிகாரத்தினுடைய வேல்யூவை தவிர, அது மட்டும் இல்லாமல் இப்போ நீங்கள் எந்தெந்த கோயிலில் பெரிய பெரிய கோயிலில் பரிகாரத்துக்கு போகிறீங்களோ அந்த கோயிலுக்கும் அந்த கோயிலுக்கு இல்லை, அந்த கோயிலை பரிகாரம் பண்ணுறவங்களும் ஜோசிக்காரங்களும் டைப் இருக்குது.
ஆமா சார். ஓ.
50% ஜிபே பண்ணுறாங்க.
ஆ.
ஓகேங்களா? இதெல்லாம் ஒரு பிஸ்னஸ் மாஃபியா மாதிரி நடக்குது. அப்போ பரிகாரம் எதற்கு பண்ணுறீங்க அப்படின்னா வாழ்க்கையை மாற்றுறதுக்கு. பரிகாரங்கிறது எங்கே போய் ரீச் ஆகுது கடைசியாக? நீங்கள் என்னதுக்காக எதை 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 நோக்கி பண்ணுறீங்க பரிகாரத்தை?
அப்படின்னா ஏதோ ஒரு இறைவன், ஏதோ ஒரு இறை நம்பிக்கை. அப்போ நான் என்ன சொல்கிறேன்னா, இறைவனுக்கு நீங்கள் பரிகாரம் செஞ்சால் தான் இறைவன் கேட்பாரா? அப்போ கையெடுத்து கும்பிட்டா போதும்ல.
ம்.
அப்போ ஒரு பச்சிலை போதும்னு தானே சொல்கிறாங்க, சிவனுக்கு ஒரு பச்சிலை தானே சொல்கிறாங்க இல்லைங்களா?
ஆமாம் ஆமாம் சார்.
அப்போ யார் உங்களுக்கு வந்து திலவோம வழக்கு சொன்னது, 75,000 ஓம வழக்கு சொன்னது, எந்த கல் போடுங்க, இந்த தகரத்தை எழுதி வைங்க அப்படின்னு சொன்னதெல்லாம் யாருன்னா ஏதோ ஒரு இடையில வந்தவங்க தான். அப்போ யாருக்குமாம் ஒரு பச்சிலை, நம்ம எல்லாருக்கும் சேர்த்து ஒரு பச்சிலையில் கும்பிட்டுட்டு போயிடலாம் இல்லையா? அப்போ கடவுள் நம்பிக்கை. அப்போ நான் என்ன சொல்கிறேன்னா, உங்களுக்கு கடவுளிலேயே உயர்வு தாழ்வு பார்க்கக்கூடிய மனப்போக்கு இருக்கு இல்லையா? கல்யாணம் ஆகணும்னா இந்த கடவுள், கார் வாங்கினா இந்த கடவுள், கடவுள் ஒருவரேன்னு சொன்னது நம்பவே இல்லை இல்லைங்களா நம்ம, இல்லைங்களா?
ம். ஆமாம்
அதனுடைய தொடர்ச்சி தான் ஜோசிகாரங்க அதை வச்சு சம்பாதிக்கிறாங்க. Joshiyam அப்படின்னா என்னன்னா, பியூரா ஒரு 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 மனிதனுடைய கிரக நிலைகள் இப்படி இருந்தால் அவனுடைய வாழ்க்கை இப்படி இருக்குன்னு சொல்றது மட்டும் தான் Joshiyam. அப்போ இங்கிலீஷில் தெளிவாக சொல்லுவாங்க, ஜோசிகாரருடைய பேர் ஹோரோஸ்கோப் ரீடர். ரீடர்னா என்ன அர்த்தம்னா படித்து சொல்றவர் இல்லைங்களா?
ஆமாம் ஆமாம்
அப்போ ஹோரோஸ்கோப் ரீடர், அந்த இங்கிலீஷில் அது பேரே ரீடிங்னு சொல்லுவாங்க. ஹோரோ ரீடிங் அது பேர். நம்ம பலன் சொல்கிறோம் இல்லைங்களா, அந்த பலன் சொல்கிறது பேரே இங்கிலீஷில் ரீடிங்.
ஆமாம்.
அப்போ என்னென்னா படித்து சொல்வது. அப்போ உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய விதி வேற ஒரு லாங்குவேஜில் இருக்குது. அந்த லாங்குவேஜில் தான் நாங்கள் என்ன பண்ணுறோம்னா ஒரு டிரான்ஸ்லேட்டர் மாதிரி அதை படித்து உங்களுக்கு நாங்கள் சொல்கிறோம்.
ம்.
அப்போ உங்களுடைய வாழ்க்கை இப்படிலாம் போக போகுது, இப்படிலாம் போக போகுதுன்றதை சொல்கிறோம். அதை நீங்கள் தெரிந்து கொண்டு நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்னா மாற்றுறதுக்கு முயற்சி எடுத்து செய்யவே முடியாதுங்க. இப்போ என் விதி இதுதான்.
ம்.
இப்போ நான் வந்து என்கிட்ட ஒருத்தர் கேட்குறாரு, நான் எம்எல்ஏ ஆகிறதுக்கு ஒரு பரிகாரம் கேட்குறாரு. அவருக்கு நான் பரிகாரம், நானே பரிகாரம் பண்ணி எம்எல்ஏ ஆயிடுவேன்ல இல்லைங்களா?
ஆ, கரெக்ட்.
நான் எதுக்கு அந்த ஆளுக்கு பரிகாரம் பண்ணி கொடுக்கணும்? நானே டப்புன்னு எம்எல்ஏ ஆகிட்டு நீ அந்த அடுத்த வாரம் வான்னு சொல்லி அனுப்பிடலாம்னா அந்த ஆளை அப்படி செய்ய முடியாது. என்னுடைய விதி என்னுடைய விதி தான். அப்போ விதியை புரிந்து கொண்டு அந்த விதிக்குள்ளே என்னோட வாழ்க்கையை ஹாப்பியாக என்ஜாய் பண்ணுறது பேர் தான் லைஃப். ஓகேங்களா? அப்போ எனக்கு எவ்வளோ வரும், எனக்கு 40,000 சம்பளம் வரும்னா என்னுடைய திட்டங்கள் எப்படி இருக்கணும்னா 40,000க்குள்ளே 30,000க்குள்ளே வச்சுக்கணும்.
ஓகே. ம்.
10,000 நான் சேவிங் வச்சுக்கிட்டேன்னா என்னோட லைஃப் நல்லாயிருக்கும். அப்போ என்ன செய்கிறாங்கன்னா மக்கள் இப்போ நீங்கள் வந்து சந்தோஷமாக இல்லைன்னு நினைக்கிறாங்க இல்லைங்களா?
ஆமாம்.
இப்போ சந்தோஷத்தோட லிமிட்டேஷன் என்ன? இப்போ உங்களுக்கு எவ்வளோ அமௌண்ட் வந்தால் நல்லா இருக்கும்னு நீங்கள் நினைக்கிறீங்க?
அப்படிலாம் இல்லை சார். இப்போ நினைப்போம் இந்த அமௌண்ட் இருந்தால் நல்லாயிருக்கும், சந்தோஷமா இருக்கலான்னு. அந்த அமௌண்ட் வரப்ப அதை விட வேற ஏதாவது ஒரு இது இருக்கும்.
அப்போ என்னன்னா நம்மளுக்கு அடுத்த ஒரு இலக்கை நம்ம வச்சுக்கிட்டே ஓடிக்கிட்டே இருக்கிறோம்.
ஆமாம். ம்.
அப்போ அடுத்த இலக்கை ஒருத்தன் உங்கள்கிட்ட காட்டிக்கிட்டே இருக்கிறான். ஓகேங்களா?
கரெக்ட்.
நீங்கள் சாதாரணமாக வாழ்ந்துக்கிட்டு இருக்கும்போது உங்கள் ஜாதகத்தை பார்த்துட்டு வாகன யோகம் இல்லைன்னு சொல்கிறான்.
ம்.
நான் ஏன்டா வாகனம் வாங்கணும்னு நம்ம கேட்க வேண்டியிருக்கு. அப்போ அவன் தான் ஞாபகப்படுத்துறான், நீ வண்டி இல்லாமல் சுற்றிட்டு இருக்க அது தோஷம்னு சொல்கிறான்.
ஆமாம்.
அதுபோல் கல்யாணம் இல்லாமல் சுற்றி இருக்க தோஷம், பிள்ளை இல்லாமல் சுற்றி இருக்க தோஷம். அப்போ என்னுடைய விதி, என்னுடைய டிசைன், என்னுடைய இது. அப்போ நான் என்ன செய்யறேன்னா எல்லாத்துக்கும் பலன் சொல்கிறாங்கல்ல. இப்போ வந்து ஒரு ஒரு நல்ல ஒரு திருமணம் நடப்பதற்கு ஜோசி பரிகாரம் சொல்கிறாங்க. நான் கமல் மாதிரி ஆகிறதுக்கு வேணாச்சும் பரிகாரம் சொல்லுவானா?
ம். இல்லை.
அப்போ என் உருவத்தை மட்டும் ஏன் மாற்றுறதுக்கு ட்ரை பண்ணவே இல்லை அவனும் இல்லைங்களா? நான் கமல் மாதிரி ஆகிறதுக்கு, ஷாருக் கான் மாதிரி ஆகிறதுக்கு, சல்மான் கான் மாதிரி ஆகிறதுக்கு எவனாச்சும் பரிகாரம் சொன்னால் அதை ஃபஸ்ட்டு போய் செய்யலாம். அப்போ உருவம் எப்படி எனக்கு யூனிக்கானதோ, எனது மனைவியோ எனது மக்களோ எப்படி எனக்கு யூனிக்கானதோ, அது மாதிரி என்னோடய லைஃப் என்னுடைய யூனிக்கானது. அதை நான் புரிஞ்சுக்க முடியுமே தவிர அதை மாற்றவோ முயற்சி செய்யவே முடியாது. அதை நீங்கள் புரிஞ்சுக்கிற இதுதான் Joshiyam, வேறு எதுவும் இல்லை. இதை நான் வந்து தமிழ் படுத்தி, எல்லாத்தையுமே தமிழ் படுத்தி, சமஸ்கிருத வார்த்தைகள் ஜோசியத்தில் நிறைய, அதெல்லாம் தமிழ் படுத்தி நான் என்னுடைய மெத்தடாக ராஜநாடி மெத்தட்னு சொல்லி கொடுத்துட்றேன்.